ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில் மகரம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே தனித்துவத்தோடு வந்து காணப்படக்கூடியது. அதிலும் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்குமே தனி சிறப்புகளானது இருக்குது. அப்படிதாங்க வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதியன்று நடைபெறக்கூடிய அமாவாசையானது தமிழ் மாதமான மாசி மாத அமாவாசை. மாதங்களில் மாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே புண்ணியம் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதத்துல தாங்க புனித நதிகளில் ரொம்பவே அற்புத சக்தி பெற்ற அமிர்தமானது வந்து கலக்கப்படுது. அதனால் அமாவாசைகளில் புனித நீராடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாவே வந்து பார்க்கப்படுது. மேலும் இந்த மாசி மாத அமாவாசையில் நிறைய சிறப்புகளானது இருக்குது. அதாவது என்ன விஷயங்களை செய்தோம் அப்படின்னா பித்ருக்களுடைய தோஷத்துல இருந்து நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு இந்த பதிவில் தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அதை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய தோஷங்களில் ஒன்று தாங்க இந்த பித்ரு தோஷம். பித்ரு தோஷம் இருந்தது அப்படின்னா நமக்கு கடவுள்கிட்ட கிடைக்கக்கூடிய வரங்கள் கூட வந்து தடைப்படுமாம். அந்த அளவுக்கு சக்திகளானது இதுக்கு இருக்குது. ஸோ கடவுள்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வரங்கள் தடைப்பட்டது அப்படின்னா நமக்கு எந்த விதமான நல்ல பலன்களுமே வந்து கிடைக்காது. ஸோ நம்முடைய வேண்டுதல்களை ஏற்று கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய அருள்களை நம்மளால் வந்து பெற முடியாது. இதற்கு தடையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்களுடைய தோஷம்தான். பொதுவாக இந்த பித்ருக்களுடைய தோஷம் அப்படிங்கிறது யார் ஒருவருக்கு ஏற்படும் அப்படின்னா கண்டிப்பாக யார் முறைப்படி அவங்களுடைய தாய் தந்தையரை வணங்காமல் இருக்காங்களோ, வழிபாடுகள் செய்யாமல் இருக்காங்களோ, பாதுகாக்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஏற்படும். ஒருவேளை நம்மளுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் சரியாக இருக்குது, வலுப்பெற்று இருக்குது அப்படின்னா இந்த தோஷம் அவங்கள ஒன்றுமே வந்து பண்ணாது. ஆனால் அவங்களுடைய சந்ததியினர் கண்டிப்பாக இதனால் வந்து பாதிப்படைவாங்க. நிறைய இடங்களில் பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகளானது காணப்படும். குடும்ப பிரச்சனை, திருமணம் நடக்காமல் இருக்கிறது, குழந்தை பாக்கியம் இருக்காமல் இருக்கிறது, எவ்வளோ காசு சம்பாதிச்சாலும் பணம் தங்காமல் இருக்கிறது, கூடவே பார்த்தீங்கன்னா அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, இப்படி பார்த்து நிறைய பிரச்சனைகளானது காணப்படும். இதெல்லாம் ஏன் ஏற்படுது, என்ன காரணம் அப்படின்னு நமக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா உங்களுடைய ஜாதகத்தை சரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பித்ரு தோஷம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா வந்து குல சாபங்கள் கூட இருக்கும்.
இதனாலும் கூட நிறைய பிரச்சனைகளானது நம்ம வந்து பார்த்துட்டு இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட பித்திருக்களுடைய தோஷங்களும் குல சாபங்களும் நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அமாவாசையில் வழிபாடுகள் வந்து செய்துக்கணும். அப்படிப்பட்ட அமாவாசையில் நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசைகளை பெற்று தெய்வங்களுடைய அருளால் வாழ்க்கையில் அளவில்லாத மகிழ்ச்சிகளை எல்லாம் பெற முடியும். ஸோ இதற்குரிய வழிபாட்டு நாளாக இருக்கக்கூடிய அமாவாசை நாள் தாங்க வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து நடக்க இருக்கு. ஸோ இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு வழிபாடுகள் செய்யுங்க. குறிப்பாக எந்த நட்சத்திரத்தோடு அமாவாசை வருதோ அதை பொறுத்து தான் நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், சிராத்தம் மற்றும் புனித நீராடல், முன்னோர்களுடைய வழிபாடுகள், தான தர்மங்கள் அவற்றுக்கான பலன்களை வந்து நம்மளால் வந்து பெற முடியும். பொதுவாக மாசி மாத அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து நமக்கு ஆசைகள் எல்லாம் வழங்குவாங்க. அவங்க செய்த பாவங்களை எல்லாம் நீக்கி முக்திகளானது கிடைக்கும் அப்படின்றதான் நம்பிக்கை. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசையானது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடத்திற்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழு மணி பதினேழு நிமிடம் வரைக்குமே இருக்குங்க. ஸோ இந்த தேதியில் மறக்காமல் நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். மேலும் இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி, அதாவது சிவனை வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான நாளோடு வந்து நிறைவு செய்யக்கூடிய நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்க. மேலும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் அமாவாசையை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, அதாவது மகர ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தொடர்ந்து பார்க்க இருக்கும். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. மகர ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் எல்லாம் சேருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்குங்க. விருந்து விசேஷங்களில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கான சான்ஸும் வந்து உருவாகும். ஏதாவது ஒரு வகையில் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இது போல் ஏற்படும். குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய பிள்ளைகளால், அதாவது உறவினர்களால் அவங்களுடைய மத்தியில் உங்களுக்கு உங்கள் மீதான மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக அரசாங்க விவகாரங்கள் எதுவாக இருந்தாலுமே அதில் இந்த டைம் நீங்கள் சாதகமான ஒரு முடிவை தான் பார்க்க இருக்கீங்க. திருமணம், வளைகாப்பு இது போல் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளானது நல்லபடியாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வீட்டுக்கு உறவினர்களுடைய வருகை இருக்கும். ஸோ இதனால் வீட்டில் சந்தோஷம் வந்து நிலைத்து இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியமானது தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு அப்புறமா நிச்சயமாக அதற்குரிய பாக்கியம் இருக்குங்க. கண்டிப்பாக தொடர்ந்து இறை வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். உங்களுடைய உடல் நலனில் கூடுதல் கவனத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். இதனால் உடல் மட்டும் கிடையாதுங்க, மனமும் வந்து பாதிப்படையும். ஸோ மன அமைதி பாதிக்கப்படக்கூடிய விஷயங்களை கூடுமான வரைக்கும் வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. சொல்லப்போனால் மற்றவங்களை அனுசரித்து போனீங்க அப்படின்னாவே பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது.
இந்த காலகட்டங்களில் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய போக்களை வந்து நீங்கள் விட்டு பிடிங்க. இல்லைன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் வந்து முடிக்க வேண்டி இருக்கும். போராட்டம் இல்லாத வாழ்க்கையில் சுவாரஸ்யங்கள் வந்து இருக்காது இல்லையா? அதனால் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராக இருங்க. ஸோ மேலும் இந்த காலகட்டங்களில் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய மகர ராசி அன்பர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல பணி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ வேலை அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக நீங்கள் கவலைப்படக்கூடாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்து வேலையை முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தீவிர முயற்சியினுடைய பேரில் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு கடினமான முயற்சி தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக முயற்சி, கடினமான உழைப்பை கொடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு நீங்கள் வந்து சமாளிக்க முடியும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் கூடுதலாக வந்து உழைக்கணுங்க. ஏன்னா உழைப்பின் மீது நம்பிக்கை வைங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு பலன்களும் வந்து கிடைக்கும். என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்குது, என்ன மாதிரியான விஷயங்களில் லாபங்களானது கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றமும் இருக்கும். அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாகவே போய் முடிவடையும். வியாபாரத்தை நீங்கள் விரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக வங்கியில் ஏதாவது கடன் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயமானது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகளையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் துணிந்து நீங்கள் உங்களுடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் செய்யுங்க, நல்லதே நடக்கும். மேலும் இந்த காலகட்டங்கள், அதாவது அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அந்த வரிசையில் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அனைத்தும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. ஸோ குடும்ப பொறுப்புகளை எல்லாம் நிறைவேற்றி மிகப்பெரிய நீங்கள் சாதனைகளை எல்லாம் பெறுவீங்க. அதாவது ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் எப்படா சமாளிக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு ரொம்ப சிரமங்கள் எல்லாம் தேவைப்படாதுங்க. ரொம்ப எளிமையாக வந்து செய்து முடிக்க முடியும். அக்கம் பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உதவிகள் இந்த டைமில் கிடைக்கும். ஸோ இதன் மூலமாகவே நிறைய பிரச்சனைகளை உங்களால் வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். ஒருவேளை அலுவலகத்துக்கு வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க, நாங்கள் வீட்டில் இல்லை ஒர்க்கிங்கில் இருக்கோம் அப்படின்ற பெண்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்கள் சிறப்பாக தாங்க இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அந்த வேலையை சரியான நேரத்துக்கு முடிக்கணும் அப்படின்னா கூடுதல் கவனத்தோடு வந்து நீங்கள் செயலாற்றணும். திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது போல் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வேலைகளை உங்களால் திறம்பட வந்து முடிச்சு காட்ட முடியும். மொத்தமாக மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் கவனத்தோடும் திட்டமிடலோடும் இருந்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்குது. கண்டிப்பாக அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் வந்து செய்ய தவறிடாதீங்க. இதை செய்துட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அதெல்லாம் உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியும். இருப்பினும் கூட வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், பிரச்சனைகள் எதுவும் பெரிதாகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக நாங்கள் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்துக்கோங்க.
மாதம் மாதம் தேய்பிரையில் அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்வதால் மிகப்பெரிய மாற்றங்களானது கிடைக்குங்க. கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலுமே இந்த நாளை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் மகர ராசி என்பவர்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களை செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.